வாசுதேவர், தங்களுடைய 4 குதிரைகளும் இன்னும் புறப்படவே இல்லை. ஆனால் எனது ஒரு குதிரையோ பாதி பயணத்தை முடித்து விட்டது. பகடை வீச ஆசை எழவில்லையா?
இல்லை, தாமே வீசுங்கள்.
தங்களது விருப்பப்படியே நடக்கட்டும். பார்த்தீர்களா, என்னுடைய குதிரை தன்னுடைய இலக்கின் கோட்டையை அடைந்து விட்டது. இனி அதை வீழ்த்தவே இயலாது. 12 எண்ணப்படி விழுந்தது.
மனிதர்கள் தம்முடைய கர்மத்தின் பலனை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். தம்முடைய கர்மத்தின் பலனை தம் விருப்பத்திற்கேற்றவாறு பிராப்தம் பெற எண்ணுகிறார்கள். ஆனால் பகடை கரத்திற்கு அகப்பட்டால் பகடையை வீசாமல் ஒருவனால் இருக்க இயலாது. அவன் ஒன்றை அறிய தவறுகிறான். அதாவது பகடையை அவன் உருட்டுவதில்லை, அப்பகடைதான் அவனை உருட்டுகிறது. வாழும் வாழ்விலும் மனிதனின் நிலையானது எதுவே. கர்மத்திற்கேற்ற பலன் கிட்டுகிறதா இல்லையா என்பதைத்தான் அறியத் துடிக்கிறான். அவன்.